ஓம் ஸ்ரீ varahi தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த varahi அம்மா என் கோயில் கருவறையிலிருந்து நேரடியாக உனக்கு வாக்கு கொடுக்க வந்திருக்கேன். இதுவரைக்கும் நடக்காததையெல்லாம் தாண்டி இப்போ உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போறேன். நீ வெற்றி பெறுவதற்கான விஷயங்கள் அனைத்தையும் சிறப்பாக உன் கைகளில் ஒப்படைக்க இந்த varahi அம்மா வந்துட்டேன் என் செல்லமே. வாழ்க்கையில ஒரு விஷயம் நீ நினைச்சது போல நடக்கலன்றதுக்காக, தோல்வி வந்துருச்சுன்றதுக்காக எல்லாமே முடிஞ்சு போச்சுன்ற முடிவுக்கு வராத. அனைத்தையும் தாண்டி உன்னை சிறப்பாக்கி நல்லபடியாக எல்லா விஷயங்களையும் இந்த varahi அம்மா நடத்தி கொடுக்குறேன். நீ நினைக்கிற மாதிரி நீ ஒன்றும் பலவீனமான ஆள் இல்லை. நீ எந்த அளவுக்கு பலமுள்ள ஆள்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே உன் வாழ்க்கையை சிறப்பாக்கி கொடுக்கணுன்ற நோக்கத்தோட இந்த varahi அம்மா வந்திருக்கேன். எல்லா சோதனைகளையும் தாண்டி உன் வேதனைகளை போக்கி உனக்கான வெற்றியை நிச்சயமா உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். கண்ணுக்கு நேராக தெரிகிற விஷயங்களை வச்சு வாழ்க்கை கஷ்டன்ற முடிவுக்கு வந்துடாதே. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை உன் இஷ்டப்படி மாறுறதுக்கான வேலைகளை இந்த varahi அம்மா செஞ்சு முடிச்சிட்டேன். நீ மன தடுமாற்றத்தோடும் வருத்தத்தோடும் கவலைப்படும் அத்தனையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில சந்தோஷம் உண்டாகும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையை சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க நான் வந்துட்ட பிறகு இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். என்னை நம்புனீனா இனி எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடந்து முடியும். நீ கடந்து வந்த பாதையை சரி செஞ்சு உன் கஷ்டங்களை போக்கி உனக்கான நல்லது அனைத்தையும் இந்த varahi அம்மா நான் நடத்தி கொடுக்குறேன். உன் வாழ்க்கையில உனக்கு தெளிவு கொடுத்து உன் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை உண்டாக்கி உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி முடிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில தோல்வி வந்துருச்சுன்னா அதை நினைச்சு சோர்ந்து போகாதே என் செல்லமே. உன்னை உயர்த்தி வலிமையாக்கி உனக்கான வெற்றிகளை உன் கைகளில் கொடுக்கறதுக்கு இந்த varahi அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். என்னை நம்பும் உனக்கு இனி வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி உனக்கு ஒரு புது அத்தியாயத்தை உருவாக்கி தரப்போறேன். சில நாட்கள் உன்னை மூச்சு வாங்க கூட விடாத அளவுக்கு உனக்கு வேலையை கொடுக்கும், கஷ்டப்படுத்தும். ஆனா இந்த கஷ்டங்களும் சிரமங்களும் தான் உன் எதிர்காலத்தை அழகாக்க போகிற விஷயங்கள்ன்றதை நீ புரிஞ்சுக்கோ. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட அவசியமில்லை. உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுத்து தோல்வியை தாண்டி நீ நிம்மதியாக வாழ்றதுக்கு இந்த varahi அம்மா நான் வழிகாட்டுறேன். உன் வாழ்க்கையே இனி அமைதியாக மாறப்போகுது.
போராட்டங்களை எல்லாம் தாண்டி உனக்கான மாபெரும் வெற்றியை இந்த வராகி அம்மா நானே உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். என் அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம். தோல்வியை தாண்டி உனக்கான வெற்றியை நிச்சயமா நான் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். நான் கொடுக்க போற வெற்றி உன் வாழ்க்கையை முழுசா மாத்திடுன்றதை புரிஞ்சுக்கோ என் செல்லமே. தோல்வி வந்துடுச்சே என்ன செய்ய போறோம், நாம நினைச்சதற்கு மாறாக இது நடந்துடுச்சே என்ன செய்ய போறோம்னு நீ ஒருபோதும் சோர்ந்து போகாதே. உன்னை ஒரே அடியாக முழு மூச்சாக உயர வச்சு உன்னை வலிமையாக வாழ வைக்க இந்த வராகி அம்மா நான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. அமைதியாக இருந்தாலே அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நடத்தி முடிப்பேன். என் அருள் மூலமாக உன் வாழ்க்கையில ஒரு புது அத்தியாயத்தை உண்டாக்கி அனைத்தையும் சிறப்பாக நடத்தி தர்றேன். ஒவ்வொரு தடையையும் உடைத்தெறிந்து உனக்கான நல்ல வாய்ப்புகளை நிச்சயமா உன் கைகளை நான் கொடுக்குறேன். என் அருளால இனி எல்லாமே நல்லபடியா நடக்கும். என்னை நம்பும் உனக்கு நிழலாக நான் இருந்து உன் வாழ்க்கையில உனக்கான முன்னேற்றத்தை உருவாக்கி தர்றேன். வாழ்க்கை உன்னை சோதிக்கிறதுன்றதுனால நீ பலவீனமாயிட்டன்னு அர்த்தம் இல்லை. வாழ்க்கையில சோதனைகள் வருவதே வாழ்க்கை பெருசா மாறப்போறதுக்கான அறிகுறிகள் தான். எத்தனை சோதனைகள் உன்னை நோக்கி வந்தாலும் அத்தனையும் தகர்த்தெறிந்து உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்க நான் இருக்கேன். உன் கவலையும் உன் மன வருத்தமும் எனக்கு புரிகிறது. நான் உன் கூடவே இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம். உன் சோகத்தை போக்கி உனக்கான சுகத்தை தர வேண்டியது என்னுடைய கடமை. நீ எப்போதும் நம்பிக்கையும் முயற்சியையும் விடாம இறுக்கமா பிடிச்சுக்கோ. உன்னுடைய சோகத்தை மறைச்சு நீ படும் வேதனையானது யாருக்கும் தெரியாம நீ மனசுக்குள்ளேயே வச்சு கவலைப்படுறதையெல்லாம் நான் அறிவேன் என் செல்லமே. உன் மனசுல இருக்க சோகமும் உன்னுடைய கஷ்டமும் கவலையும் மற்றவங்களுக்கு வேணும்னா தெரியாம இருக்கலாம். ஆனா இந்த வராகி அம்மாவுக்கு எல்லாமே தெரியும். உன் கஷ்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் உனக்கு உதவி செய்யறதுக்காக ஓடோடி வந்திருக்கேன். நிச்சயமாக உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி கொடுத்துட்றேன். நீ எப்போதும் நம்பிக்கையும் முயற்சியையும் விடாம இறுக்கமா பிடிச்சுக்கோ. நான் இருக்கும்போது நிச்சயமா உன் வாழ்க்கையில உனக்கான நல்லது நடந்தே தீரும். உன் வாழ்க்கையில உன்னை சோதிக்கும் விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சாதனைகளை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என் ஆசீர்வாதம் மூலமாக இனி உன் வாழ்க்கையே அழகானதாக மாறப்போகுது. உன் வாழ்க்கையில திருப்பு முனையை உண்டாக்கி உனக்கான வெற்றிகளை நான் கொடுத்துட்றேன். உன் வாழ்க்கை இப்போதைக்கு வேணும்னா ஒரு மூடிய கதவாக இருக்கலாம்.
உன்னை வலிமையாக்கி உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கான நல்ல மாற்றங்களை இந்த வராகி அம்மா நான் உருவாக்கி தர்றேன். நீ யதார்த்தமாக செய்த எல்லா முயற்சிகளுக்கும் உனக்கான வெற்றியை கொடுத்து உன்னை உயர்த்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நானே உனக்கு துணையாக இருந்து எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி தர்றேன். தோல்விதான் உன் வாழ்க்கையோட முடிவுன்னு மட்டும் நினச்சி நீ ஒருபோதும் சோர்ந்து போயிட வேணாம். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கைக்கான நல்ல மாற்றங்களை உருவாக்கி தர்றேன். உன் கஷ்டங்கள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து என் அருளால் உன் வாழ்க்கையை அழகாக்கி நல்லதை மட்டுமே நடத்தி தருவேன். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீ கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான சக்தியை நான் உனக்கு கொடுத்தே தீருவேன் என் செல்லமே. உன்னை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை உனக்கு எளிதான பயணம் அல்ல, அது உன்னை வலிமையாக மாத்துறதுக்கான பயணம். கண்டிப்பா நீ போகும் பாதையில் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி, நீ சந்தோஷமா வாழும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். என் அருளும் ஆசிகளும் என் ஆதரவும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். எல்லா விஷயங்களையும் உனக்கு சரியான நேரத்தில் சிறப்பாக நடத்தி கொடுக்கிறேன். யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு நீ நல்ல நிலைமைக்கு உயரத்தான் போகிறாய் என் செல்லமே. என்னை நம்பும் உனக்காகவே நான் ஒவ்வொரு நாளும் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு கொடுத்துறேன். உன்னை பார்த்து ஒரு சிலர் சிரிக்கலாம், ஒரு சிலர் கேலி பண்ணலாம். ஆனால் நீ அமைதியாக இருந்துக்கிட்டே போராடி உன் வாழ்க்கையை ஜெயிச்சு அவங்களுக்கு நீ பதில் சொல்ல முடியும். நீ போகிற வழியில தனியாக போகிறதா நினச்சி தவிக்காதே. உனக்கு துணையாகவே இந்த வராகி அம்மாவும் உன் கூடவே நிழலாக வந்துக்கிட்டு இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. என் அருளால் அனைத்தையும் உனக்கு சிறப்பாக்கி தர நான் இருக்கும்போது என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். உன் குழப்பத்தை தீர்த்து உனக்கான நல்ல பிரச்சனைகளை தீர்த்து உன்னுடைய எல்லா விஷயங்களிலும் நல்ல இது நடக்கும்படியும் நன்மைகள் கிடைக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். என்னை நம்பும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ சந்திக்கிற சவால்களையும் பிரச்சனைகளையும் தாண்டி உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. என் கரங்களால் உன்னை ஆசீர்வதிச்சு அனைத்து விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன். நீ தனிமையில் இருக்கிறோமே நினச்சி சோர்ந்து போகாமல் வை தைரியமாக வாழ பழகு. இந்த வராகி அம்மா உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி தர்றேன். ஏன் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை என் செல்லமே. உன் நம்பிக்கைக்கும் உன்னுடைய பக்திக்கும் உன் நல்ல எண்ணங்களுக்கும் ஏற்றாற் போல இந்த வராகி அம்மா உனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேன். என்னை நம்பும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ கவலைப்படுறதையும் கண்ணீர் வடிக்கிறதையும் யாருமே கவனிக்கலையேன்னு வருத்தப்படாத.
உன் பக்கத்துல இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கனா என் ஆசீர்வாதத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறேன். உன் மன கஷ்டத்தையும் காயத்தையும் போக்கி உனக்கு நிழலாக நான் இருந்து என் அருளால அனைத்தையும் சிறப்பாக்கி தரப்போறேன். கஷ்டமான விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் கவலையை போக்கி உனக்கான வெற்றிகளை நான் உருவாக்கி கொடுக்கிறேன் என் செல்லமே. யாரிடமும் சொல்லாம நீ மனசுக்குள்ளேயே வச்சிருக்கிற கவலைகளை எல்லாம் போக்கி உன் கஷ்டங்களை நீக்கி உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றியை நான் கொடுப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. எந்த விதத்திலும் இனி நீ சந்தோஷத்தை இழக்காத அளவுக்கு உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில நல்லதை செய்ய போறேன். நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சிகளிலும் பலன் உனக்கு உடனே கிடைக்கலைனாலும் கண்டிப்பா அதை உனக்கு கிடைக்க செய்வேன். உன் சோதனையும் வேதனையும் நீக்கி உன்னை பிரகாசிக்க செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ தனிமையாக இருக்கிறோமே நினைச்சு தவிக்காதே. உன் வருத்தத்தை போக்கி உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. சிக்கலாக இருக்கும் உன் வாழ்க்கையை சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னை வலுப்படுத்தி உனக்கு இருக்கும் தடைகள் அனைத்தையும் நீக்கி என் ஆசீர்வாதங்கள் மூலமாக நான் உனக்கான நல்ல வழியை காட்ட போறேன். நீ என்ன செய்யணும்னு ஆசைப்படுறியோ அது அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ கேட்டதெல்லாம் நிச்சயம் உன் கைகளில் வந்து சேரும். உன் மனக்குழப்பத்தையும் வருத்தத்தையும் போக்கி உன் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கி தர்றேன். நீ தேடியதெல்லாம் கூடிய சீக்கிரம் உன்னை தேடி வரும். நீ நிம்மதியா நல்லபடியா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு இந்த வராகி அம்மா நானே வழிகாட்டியாக இருப்பேன் என் செல்லமே. உன் போராட்டங்கள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. இன்னும் இன்னும் நானே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கு ஒளிகாட்டி உனக்கான இன்பத்தையும் உன் கைகளை ஒப்படைப்பேன். துன்பம் வரும்போது எல்லாரும் உன்னை விட்டு விலகலாம். ஆனா அந்த நேரத்துல நீ எதிரில் பார்த்தீனா உன் கண் எதிரிலேயே தான் நான் இருப்பேன். அதை நிச்சயம் உனக்கு வெற்றியாகவும் நான் மாற்றி கொடுப்பேன். இந்த வராகி அம்மாவின் துணையோட நீ வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. என் அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு வாழ்க்கையில வெற்றி நடை போட தயாராகு. ஒவ்வொரு நாளும் நான் உன் கூடவே இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட அவசியம் இல்லை என் செல்லமே. உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு என் அருளை அள்ளி கொடுத்து உனக்கு பக்கபலமாகவும் துணையாகவும் நான் இருக்க போறேன். உன் கண்ணீர் எந்த விதத்திலும் வீணாக போக நான் விட்டுட மாட்டேன். நீ போகும் பாதையை சரி செஞ்சு உன் சோதனைகளை முடிச்சு வச்சு உனக்கான சாதனைகளை செஞ்சு உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு.
தோல்வியை தாண்டி உனக்கான வெற்றியை நிச்சயமாக உன் கைகளை ஒப்படைப்பேன். உன்னை பத்திரமாக பாதுகாத்து வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். நீ செய்கிற முயற்சிகளை எல்லாம் பார்த்துட்டு தான் உனக்கான வெற்றியை கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்து நின்றுக்கிட்டு இருக்கேன். என் கரங்கள் உன்னை மேலே தூக்கி உயர்த்தி வாழ வைக்கும். எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி தர நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் அதை தொடச்சி உன் பாதையை ஒளியாக மாற்றி நீ நல்லபடியாக வெற்றிகரமாக வாழ்றதுக்கு இந்த வராகியம்மா வழிகாட்ட போகிறேன். நீ சோர்ந்து போயிருக்கதையெல்லாம் சரி செஞ்சு உனக்கான சுகத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன். ஒரு நொடி கூட நீ மனம் தளர வேண்டாமேன் செல்லமே. நீ ஒரு நிமிஷம் கவலைப்பட்டினா அடுத்த நிமிஷமே நீ சந்தோஷப்படுறதுக்கான நல்ல விஷயத்த இந்த வராகியம்மா நடத்தி கொடுத்துருவேன். உன் பயம் எல்லாம் ஏன் ஆசீர்வாதத்தின் மூலமாக உற்சாகமாக மாறப்போகுது. நீ நடந்து போகும் பாதையெல்லாம் இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தருவேன். உன் கண்களில் இருக்கும் கண்ணீரை தொடச்சி நெஞ்சத்தில் நம்பிக்கையை கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றிகளையும் உண்டாக்கி தர்றேன். நீ போகும் பாதை யாருக்கும் தெரியாத பாதையாக, வேதனைகள் நிறைந்த பாதையாக இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் அதில் உனக்கு சாதனையை செய்வதற்கும் வெற்றியை கொடுப்பதற்கும் தயாராக உன்னை தேடி வந்தேன். இனிமே உன்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு இருக்க முடியாது. எல்லாத்தையும் நீ சிறப்பாக செஞ்சு வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கு இந்த வராகி அம்மா நானே வழிகாட்டுவேன். நீ போராடும் விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னை சுற்றி எது இருந்தாலும் இல்லாட்டியும் உன் தேவைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேன். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நான் உன் பக்கம் உனக்கு துணையாக இருந்து வெற்றி உன்னை வந்து ஆட்கொள்ளும்படி செய்ய போகிறேன். எல்லா விஷயங்களையும் உனக்கு சரி செஞ்சு இனி ஒவ்வொரு நாளும் நீ சந்தோஷமாக வாழும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த நம்பிக்கையின் மூலமாகவே உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுக்குறேன். நீ சின்னதாக சாதாரணமாக நினச்ச விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. எதிரிகள் யாரும் வெளியிலிருந்து வரல. உன் மனசுக்குள்ளேயே நீ மிகப்பெரிய எதிரியை உட்கார வச்சுக்கிட்டு இருக்க. அதாவது சோர்வு, கோபம், கவலைகள், பயம் எல்லாமே உன்னுடைய எதிரிகளாக உனக்குள்ளேயே இருக்குதுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே.
எது நடந்தாலும் தோற்காத தைரியமான பிள்ளையாக, வலிமையோடு வாழ்க்கையை ஜெயிக்க தயாரான பிள்ளையாக நீ இரு. என் அருளின் துணையால நீ ஜெயிக்கும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை விட்டு விலகி போக மாட்டேன். உன் சோகங்களையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்க வேண்டியது இந்த வராகியம்மா என்னுடைய பொறுப்பு. தோல்வியை தாண்டி உனக்கான வெற்றியை கொடுத்து உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். இப்போது உன் கண்ணுக்கு தெரியாமல் நீ எல்லா கஷ்டங்களையும் கடந்து வர்ற அளவுக்கு இருளை விலக்கி உனக்கான வெளிச்சத்தை கொடுக்க போறேன். அமைதியாக நீ இருந்தாலே உனக்கு அனைத்தையும் அழகாக செஞ்சு கொடுத்துருவேன். உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் நீ முன்னுக்கு வரப்போற. முன்னேற்றத்தை பெற்று மன மகிழ்ச்சியோடு நீ வாழ்றதுக்கு எல்லா வகையிலும் இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருப்பேன். உன் நம்பிக்கையை நீ மனசுல வச்சுக்கிட்டு நீ போகும் பாதையில் உறுதியாக போகும்போது நீ தோத்து போக நான் விட்டுட மாட்டேன். உன்னை தூக்கி உயர்த்தி உனக்கான நல்லதை அனைத்தையும் செஞ்சு கொடுப்பேன் என் செல்லமே.